2100 ரூபா வருது ப்ரோ.
சரிங்க.
இதுவே நாம் யாரும் கொடுக்க முடியாத அளவு கம்மி ரேட்டுக்கு இதுக்கு ஆஃபரில் கொடுக்குறோம் ப்ரோ. நம்மக்கிட்ட வாங்குற கஸ்டமருக்கு உழவின்றி உணவில்லை. அந்த சேனல் சப்ஸ்கிரைப் உங்கள் சப்ஸ்கிரைப் சார்பாக கொடுக்குறோம் ப்ரோ. உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம உங்கள் பேரை சொல்லி வரவங்களுக்கு ஃப்ரீயாக தரோம் ப்ரோ. கால் வந்து சேம் இந்த சண்டைக்கோழி இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு அந்த அளவு நீட்னஸ் இருக்கும், நீட்னஸ் இருக்கும். இங்கே பாருங்க, குருடுக்கு மட்டும்தான் அந்த வந்து சண்டைக்கோழி கொண்ட மாதிரி சேம் பக்காவாக அதே மாதிரி இருக்கும் பாருத்துக்குவாங்க. இங்கே கொண்ட பாருங்க. சோனால தான் எல்லாமே லாபம் பொறுத்த வரலையும். உங்களுக்கு 100% சொல்கிறேன், இதில் சத்தியமாக லாபம் இருக்குது, சத்தியமாக லாபம் இருக்குது.
உழவின்றி உணவில்லை நேருக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தர்மபுரியில இருக்கக்கூடிய MPT poultry ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். ஒரு மிகப்பெரிய கோழி பண்ணைன்னு சொல்லலாம். இங்க இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க கிட்டத்தட்ட மும்பை, கேரளா அந்த மாதிரி நிறைய ஊர்களுக்கு வந்து இவங்க வந்து கோழிகளை வளர்த்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கறிக்கோழியாவும் கொடுக்குறாங்க, சிக்ஸாவும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 7 ரகமான கோழி கிடைக்கும். சொனாலி, கருங்கோழி, நாட்டுக்கோழி அந்த மாதிரி எல்லாமே பண்றாங்க. இந்த பண்ணையை நடத்திட்டு வர உரிமையாளர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 23 வயசு தாங்க. கிட்டத்தட்ட நர்சிங் முடிச்சுட்டு இந்த தொழிலில் வந்து வந்திருக்காரு. ஸோ அவருக்கு ஊக்க வைக்கும் விதமா இந்த வீடியோ வந்து நிறைய பேரையும் வந்து திருப்திப்படுத்தும். ஏன்னா இந்த சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை வந்து சந்திச்சு நம்ம கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இவர்கிட்ட நீங்க கோழி வாங்குனீங்கன்னா கோழிக்கு ஒரு முக்கியமான பயன்படக்கூடிய ஒரு கிஃப்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல் மூலியமா நீங்க அவர்கிட்ட கோழி வாங்குனீங்கன்னா அதை வந்து கொடுக்க போறாரு. ஸோ இலவசமா கொடுக்குறாரு. அதுவும் நம்ம அவருக்கு போய் சந்திச்சு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் ப்ரோ. உங்களை நம்ம உழவின்றி உணவில்லை நேருக்கு அறிமுகப்படுத்துங்க ப்ரோ.
வணக்கம் வணக்கம் காய்ஸ். என் பேர் வந்து தங்கதுரை. நான் வந்து தருமபுரியில் இருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஒன்று வச்சிருக்கேன், MPT poultry farm. Tamil Nadu மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கோம். நாம்
சரிங்கண்ணா, உங்க ஃபார்மோட அட்ரஸ்ண்ணா?
எக்ஸாக்டாக தருமபுரிலேருந்து 11 கிலோமீட்டர் வந்து இண்டோர். இண்டோர் வந்து அங்கே வந்து MPT poultry farm கேட்டாவே இண்டோர் ஃபுல்லாகவே தெரியும். அந்த மாதிரி
சரிங்கண்ணா. இப்போ உங்களோட பண்ணை வந்து நீங்க எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
ப்ரோ. பண்ணை வந்து சின்ன வயசுல சிம்பிளாக ஒன்று மாமா ஒன்று கட்டி விட்டுருந்தாரு. அந்த பண்ணையை பார்த்துட்டு இருந்தோம். காலேஜ் தேடி வழி முடித்தோம். காலேஜ் நர்சிங் முடிச்சோங்க. நாம நர்சிங் முடிச்சுட்டு சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த போது தான் மாமா அந்த ஃபீல்டை வச்சு பண்ணுப்பா அப்படின்னு சொன்னார். இந்த ஃபீல்டில் வந்து எல்லா வகையான கோழி வந்து இங்கே உள்ளூரில் மட்டும் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி உள்ளூரில் மட்டும் இங்கே வந்து டீலர்ஷிப் பண்ணுவோம், உள்ளூர் மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஆல் ஓவர் இந்தியா, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பெங்களூர், மகாராஷ்டிரா, பூனே, கேரளா, தமிழ்நாடு, ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுக்குது. அது ரெகுலர் வந்து ரெகுலர் ஸ்பாட் வந்து இங்கே கும்பகோணம் தஞ்சாவூர் லைன் போகுது.
சரிங்க தோழர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து இன்வைட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நம்ம சேனலில் எப்படி உங்களுக்கு வீடியோ போடணும்னு தோணுச்சு? நான் ஆக்சுவலாக நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபரா நீங்கள்?
ஆமாம் ப்ரோ, உங்கள் சப்ஸ்கிரைப் உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்தேன் ப்ரோ. உணவின்றி உழவில்லை அந்த சேனல் பார்த்தேன், வீடியோ பார்த்தேன். ஒவ்வொன்றும் நீங்கள் விவசாயத்தை பற்றி போடும்போது ஒவ்வொன்றும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அது சரி, இதுவும் விவசாயத்தான் தொழில் தானே, விவசாய மக்கள் யூஸ் ஆகிற பொருள். சரி, அதனால தான் சொன்னேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம கோழிங்களுக்கு நிறைய ஆஃபர் கொடுக்குறேங்க. இது யாரும் கொடுக்க முடியாத அளவுக்கு கொடுக்குறேன்.
சரிங்கண்ணா, அது என்ன ஆஃபர்ண்ணா?
அந்த ஆஃபரு நிறைய இருக்கு ப்ரோ. இப்போ வீடியோ கடைசியில் சொல்லிடுறேன்.
சரி, நம்ம வீடியோ கடைசியில் சொல்லிடலாம்.
ஒவ்வொரு கோழியும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாம் டீட்டெயிலாக சொல்லிடுறேன் ப்ரோ.
சரிங்கண்ணா.
சொல்லிட்டு முன்னாடி
இப்போ உங்ககிட்ட எத்தனை வகையான கோழி வந்து கிடைக்குண்ணா?
ப்ரோ 7 to 8 கோழிக்கு கிடைக்கும் ப்ரோ. நாட்டுக்கோழி இருக்கு, கினி கோழி இருக்கு, கருங்கோழி இருக்கு, கிரிராஜா இருக்கு, ஃபேன்சி இருக்கு, வாத்து இருக்கு ப்ரோ, சொனாலி ஐட்டம் இருக்கு. எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட 1 day 6லேருந்து 1 month 6, 4 month 6 சமைக்கிற எல்லா சைஸ் இருக்கு ப்ரோ. முட்டையிற சைஸ் கூட இருக்கு ப்ரோ.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுறீங்க, நிறைய பண்ண வச்சு, ஸோ அப்படின்றப்ப விலை வந்து அனுசரித்து கொடுப்பீங்களாண்ணா?
ஆமா ப்ரோ, தமிழ்நாட்டில் தருமபுரியில் இல்லை ப்ரோ, தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்காத அளவு கம்மி பிரைஸ் கொடுக்குறோம் ப்ரோ. சத்தியமா ப்ரோ, யாரும் கொடுக்க முடியாது அந்த அளவு கம்மி பிரைஸ் கொடுக்குறோம் ப்ரோ.
சரிங்க ப்ரோ. அப்போ நம்ம ஒரு ஒரு கோழி பார்த்து ஒரு ஒரு ப்ரைஸும் அப்படியே சொல்லிடுறீங்களா?
அப்படி சொல்லிடலாம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சொனாலி பார்த்துருவோமா
சரி, ஓகே ஓகே ப்ரோ, பார்த்துடலாம் ப்ரோ. அண்ணா இப்போ சொனாலி கோழி காட்டுங்கண்ணா. இப்போ சொனாலி தான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ப்ரோ? இப்போ சொனாலி வந்து இப்போ 2 வருஷமா 2-3 வருஷமா தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகுது. அது மாதிரி சொனாலி இருக்கு, மக்கள் யாருக்கும் தெரியல. பாருங்க, இந்த சொனாலி சேவல் இருக்கு பாருங்க. ஓன் பிரீடை நாமளே பேரண்ட்ல இருந்து எல்லாமே
நீங்கள் தான் உற்பத்தி பண்ணுறீங்க. சரி
நாம ஃபுல்லாக உற்பத்தி. இது ஃபுல்லாமே பேரண்ட் கோழி முட்டைக்காக முட்டை வச்சு அதை அடை வச்சு நாமளே பிரிச்சு கொடுக்குறோங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது அதிக லெவலில் முட்டை போடுன்னு சொல்கிறாங்க, இந்த கோழி பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமா, சொனாலி பொறுத்த வரையும் வருஷத்துக்கு 250 to 300 முட்டை வரையும் இடும். நார்மலாகவே இடுற முட்டை இது. இந்த முட்டை வந்து நாம இன்குபேட்டர் வச்சு பிரிச்சுட்டு இருக்கோங்க. அதுக்கு தான் அந்த ஆஃபர் வந்து லாஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறேன்.
சரிங்கண்ணா.
இந்த ஆஃபர் பாருங்க, நான் உங்களுக்கு அதெல்லாம் சொனாலி சைஸ் வரையும் சொல்றேன்.
நான் இப்போ மார்க்கெட் நிறைய பேர் கோழி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது நிறைய பேர் இந்த ஏமாத்தியும் வந்து சோனாலின்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. இது நீங்கள் ஓன் பேரண்ட் பண்ணுறதுனால உங்கள் அனுபவத்தில் சோனாலினா எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அதுதானா இப்ப எல்லாமே கிராஸ் ஆயிருன்னு சொல்லிட்டு தான் நாமளும் எல்லாமே ஓன் பிரீடு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நாம இது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த பிரீடுங்க பாருங்க. சொனாலி வந்து இருகையிலேயே கலர் பக்கா கலர் பக்கா குவாலிட்டியா வரும். கோழியை பொறுத்தவரையும் கோழி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்க. இருகையிலே கோழி எவ்வளவு பெரிய கோழி இருக்கு தெரியுது பாருங்க. நல்லா காலும் கோழி பாருங்க, தலையும். நம்ம வந்து 1 day 6லேருந்து 3 month 6, 1 month 6 எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்க. கோழி வந்து சேவலம் அதிகபட்சம் மேக்ஸிமம் 3 கிலோ வரையும் வருங்க. பொட்டை கோழி 2 கிலோ வரும். அது விற்கிறதுலேயே சொனாலி கோழி மட்டும்தான் கலர் வந்து பக்கா அப்படியே ஒரு ஆளை கவர்ற மாதிரி வரும் கலரு. மற்ற எந்த கோழியுமே வராது. முட்டை அதே மாதிரி அதிகமாயிடும்.
சரிங்கண்ணா. அப்போ இது வாங்கி வளர்க்குறவங்க லாபமாக இருக்கும்.
ஜி சோனாலியை பொறுத்தவரை எந்த கோழி வளர முடியாத அளவு இந்த கோழி லாபம் இருக்கு. மேக்சிமம் சொல்லணும்னா நாங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்ததே இந்த சோனாலிக்காக மட்டும்தான். சோனால தான் எல்லாமே லாபம் பொறுத்தவரையும். உங்களுக்கு 100% சொல்றேன், இதுல சத்தியமா லாபம் இருக்கு, சத்தியமா லாபம் இருக்கு.
சரி, ஓகேங்கண்ணா.
வாங்க நம்ம அடுத்த நாட்டுக்கோழி பெருவோட பார்க்கலாம்.
சரிங்கண்ணா. நாட்டு கோழி பெருவிடெல்லாம் இப்போ நிறைய அழிஞ்சிட்டு வருது இல்லையா?
நான் அதுக்கு தானே நம்ம எல்லாமே ஓனாக பண்ணிட்டு இருக்கோம். நாம வந்து இந்த எதுவுமே அழியக்கூடாது. நம்ம எல்லாமே பழைய காலத்து எல்லாமே அப்படியே எடுத்துட்டு வரணும். பழைய பீரியடு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்மளுக்கு பக்கா ஒரிஜினலாக வேணும். நம்மகிட்ட இருக்க மாதிரி எல்லார்கிட்டையும் நம்மளுக்கு கொடுக்கணுன்ற குறிக்கோள் தான் நமக்கு. அந்த மாதிரி தான் நம்ம எல்லாமே ஒரிஜினலாக கொடுத்துட்டு இருக்கு பாருங்க. நாட்டுக்கோழியும் பெருவோட சேவலை இருக்கு, பொட்டைக்கோழி இருக்கு பாருங்க. பாருங்க பக்கா பொட்டைக்கோழி எல்லா கோழியும் முட்டுற கோழி இருக்கு. நம்மகிட்ட 1 டே 6 இருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது பெருவிடைன்னு எப்படின்னா ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி எதனா இருக்காண்ணா இதுக்கு?
நான் பெருவோட உங்களுக்கு பக்கா ஒரிஜினல் இல்லைன்னா கால் வந்து சேம் இந்த சண்டை கோழி இருக்கு பாத்தீங்களா, உங்களுக்கு அந்த அளவு நீட்னஸ் இருக்கும். நீட்னஸ் இருக்கும். இங்க பாருங்க, பெருவோடுக்கு மட்டும்தான் அந்த வந்து சண்டை கோழி கொண்ட மாதிரி சேம் பக்காவா அதே மாதிரி இருக்கும் பாருத்துக்குவாங்க. இந்த கொண்டை பாருங்க கோழி.
சரிங்கண்ணா. சரிங்க. இப்போ இந்த பெருவடையும் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமா, நாம எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோங்க. ஆல் ஓவர் இந்தியா, தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஆல் ஓவர் இந்தியால கொடுத்துட்டு இருக்கு. உங்களுக்கு அதான் அதே மாதிரி தான் சிக்ஸாவும் கிடைக்கும், மந்த் ஓல்டாவும் கிடைக்கும், உங்களுக்கு கறி கோழியாவும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
ஆ ஓகே.
ப்ரோ எல்லாம் பெருவோட பெருவோடன்னு சொல்லி கிராஸ் கோழி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, பெருவோட பக்கா ஒரிஜினல் கொடுத்துட்டு இருக்கான். பெருவோட பொறுத்தவரையிலும் சிக்ஸும் சரி பார்க்க வந்து பக்கா பியூர் சண்டை கோழி மாதிரி தெரியும். இங்க பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க. இந்த கோழி பார்த்தீங்களா, பக்கா பியூர் சண்டை கோழி மாதிரி வருங்க. அதே மாதிரி வந்து சிக்ஸு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 1 மந்த்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். 4 மந்த் கோழி தான் வேணும், என்னால் வளர்க்க முடியல, எனக்கு கறிக்காக வேணும் அப்படின்ற பட்சத்துல கறிக்காக கோழி இருக்குங்க நம்மகிட்ட. கறி வந்து மற்ற கோழி மாதிரி எல்லாம் கிடையாது. நீங்க பக்கா கிராமத்தில் வளர்க்குற சிறுவோட நாட்டுக்கோழி எப்படி இருக்கு, கறி டேஸ்ட் அதே விட பக்காவா இருக்குங்க.
சரிங்கண்ணா. உங்கள் கோழி எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குண்ணா.
நம்ம கோழி பக்காவா ஃபீடிங் கொடுத்து நம்ம வந்து ஓன் ஃபீடு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம எஸ்கேம் தீவனம் கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டு தீவனம் நாமளே கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து சிக்ஸில் வந்து நம்ம ஓன் ஃபீடு கொடுத்தா நம்ம ஏதாச்சும் ஃபால்ட் வருமான்னு சொல்லிட்டு நம்ம சிக்ஸில் வந்து ஃபுல்லாகவே எஸ்கேம் தீவனம் தான் கொடுத்துட்டு இருக்கு. அப்புறமா ஓன் ஃபீட் நாமளே கொடுத்துட்டு இருக்கோம். கம்பு மக்காச்சோளம் எல்லாமே தேல்வரை எல்லாமே அரிச்சு நாமளே போட்டிருக்கோம். கோழி வந்து பக்கா ஃபீடோ வருங்க. உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா வச்சுக்கோங்க, யாரும் கொடுக்க முடியாத அளவுக்கு பெருவோட கோழி நான் கொடுக்குறேங்க. இங்க பாருங்க, நம்ம கிட்ட கோழி வந்து நான் இந்த சின்ன சைஸ் கொடுக்குறேன், பெரிய சைஸ் கொடுக்க முக்கியம் இல்லை. கோழி எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கு பாருங்க. எந்த அளவு மேல உட்காந்துருக்கு, கோழி கீழே எந்த அளவுக்கு தெளிவா இருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன வேணும் வாங்க காட்டுறேன்.
எல்லாமே பக்கா கொடுத்துட்டு இருக்கு ப்ரோ. இங்க பாருங்க, ஒரிஜினல் கிண்ணி கோழி முட்டை எல்லாமே பேரண்ட் சொந்தமா பேரண்ட் வச்சு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. யாரும் கொடுக்க முடியாத கம்மி ரேட்டு கொடுக்குறோம் ப்ரோ. பாருங்க கோழி பாருங்க, உங்களுக்கு அனைத்து கலரும் கிடைக்கும் கிண்ணி கோழில. பக்கா பாக்க ஆக்டிவா இருக்கும். உங்களுக்கு இதை விட வேற என்ன ஆஃபர் ப்ரோ வேணும்?
ப்ரோ கோழி பார்க்க ரொம்ப தெளிவா இருக்கு, ரொம்ப அழகாவும் இருக்கு ப்ரோ உங்க கோழி. இப்போ இந்த கிர்னி கோழி எத்தனை மாசம் கோழியா தரீங்க ப்ரோ?
ப்ரோ கிண்ணி கோழி வந்து நம்ம இந்த சைஸ் கொடுத்தா யாராலையும் வளர்க்க முடியல கொஞ்சம். ஏன்னா அந்த கோழி ஓவர் சுறுசுறுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட் கொஞ்சம் அதிகம். அதனால நம்ம வந்து மந்த் ஓல்டாக கொடுத்துட்டு இருக்கோம். மந்த் ஓல்டாக கொடுத்துட்டு இருக்கு. இது 1 டே 6 வந்துன்னா இன்னொரு முக்கியமான விஷயங்க, 1 டே 6 வேணும்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 200 கோழிக்கு மேலே கேளுங்க. உங்களுக்கு 1 மந்த் கோழினா உங்களுக்கு அவைலபிள் வந்து 40 கோழி வந்து அவைலபிளுங்க. உங்களுக்கு பஸ் மூலியமா எல்லா மூலியமா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கோம். பஸ்ஸு, காரு, ஓனா பைக் இருக்கு. பைக் ஒரு 50-100 கோழி கேட்டால் பக்கம் உள்ள பைக்கு, இல்லை பஸ்ஸு, ட்ரெயின், உங்களுக்கு எது வேணுங்க. ஓன் வண்டி பிக்கப் இருக்குங்க. நம்மள்ட்ட 4 வண்டி இருக்குங்க. ஆள் ஒரு வண்டியே போட்டிருக்குங்க. என்னடா அந்த பையன் கோழி மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கானா? அப்பெல்லாம் இல்லை ப்ரோ. நம்ம வந்து வாத்தும் சரி கோழியும் சரி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். வாத்துலேயும் நம்ம வந்து ஒரு ஐட்டம் பண்றது இல்லை. நாட்டு வாத்து இருக்கு நம்மகிட்ட, பங்களா வாத்து இருக்கு, கூஸ் வாத்து இருக்கு, மணிலா வாத்து இருக்கு. இதுல எல்லா வாத்துமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து நாட்டு வாத்து தான் பாருங்க. உங்களுக்கு எல்லாமே நான் தனித்தனியாக காட்டுறேன். இங்க பாருங்க, இது வந்து நாட்டு வாத்து. நம்ம இந்த கிராமத்துல வயெல்லாம் மேய்ச்சி வளர்ப்பாங்க. மற்றபடி கறிக்காகவும் முட்டைக்காகவும் இதெல்லாம் ரெண்டுமே யூஸ் ஆகுது. ஃபுல்லாக கேரளா ஃபுல்லாகவே இந்த வாத்து தாங்க போகுது. உங்களுக்கு வாத்து எல்லாமே பக்காவாக இருக்கும். நாம் எல்லாமே வளர்க்குற பாருங்க, வளர்க்குற இடம் வந்து பக்காவாக இதாக வளர்ப்பாங்க. அதுக்குன்னு தனியாக தண்ணியை வச்சு பயங்கரமாக இருக்குது நம்மக்கிட்ட. பாருங்க ப்ரோ, நம்ம வாத்துக்குன்னு தனியாக நாம மற்ற மாதிரி எல்லாம் பனையில் வச்சு வளர்க்குறது, இதுக்குன்னு தனியாக செட்டப் பண்ணி ஃபுல்லாக தேக்கு வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு தனியாக வந்து குட்டை மாதிரி வெட்டாமல் ஃபுல்லாக அதுக்கு மீடியமான ஒரு ஐட்டில் தர போட்டு வச்சுட்டு இருக்கோம். வாத்து நம்மகிட்ட பக்கா குவாலிட்டியாக கிடைக்குங்க. வாத்து 6 கிடைக்குங்க. அதேமாரி உங்களுக்கு 1 டே 6ம் கிடைக்கும், மந்த்து 6ம் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு பெரிய சைஸ் இந்த சைஸ் தான் வேணும்னா இந்த சைஸே எடுத்துக்கலாம் ப்ரோ. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கருங்கோழி ஃபேன்சி ரெண்டு இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நான் கருங்கோழி சொல்லிடுறேன் பாருங்க. கருங்கோழி வந்து அதே மாதிரி சொனாலி மாதிரி தான். கருங்கோழி வந்து அடை உட்காராது, ரெகுலராக முட்டை போட்டே இருக்கும். கருங்கோழி வந்து ஃபுல்லாகவே பாருங்க, கருங்கோழி பார்த்தோம் அது வந்து காலு, கறி, கண்ணு, ரத்தம் எல்லாமே ஃபுல்லாக பிளாக்காக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பாருங்க கோழி.
இதான் ஒரிஜினலா?
இதாங்க பக்கா ஒரிஜினல் கோழி. எல்லாம் கிராஸாக வாங்கிட்டு எனக்கு கருங்கோழி பிடிக்கல அப்படின்னு சொல்லி இதெல்லாம் இருந்தக்கூடாது சொல்கிறாங்க நிறைய பேர். இது வந்து பக்காவாக இருக்குது கோழி. ஒவ்வொன்றும் நம்ம வந்து அப்படி நம்பிக்கை வரலையா, நீங்கள் வாங்க நம்ம ஊர் தருமபுரி வாங்க, நான் லொக்கேஷன் வந்து வீடியோ கீழே மென்ஷன் பண்ணுறேன், வந்து பாருங்கள். ஒவ்வொன்றும் பக்கா குவாலிட்டி. நீங்கள் வந்து என்ன பின்னாடி எடுத்துக்கோங்க.
சரிங்கண்ணா, இப்போ இது எத்தனை நாள் கோழிண்ணா?
இது வந்து 1 மந்த் இருக்குங்க. நம்ம எல்லா கோழியுமே ஒரே மாதிரி தான். நம்ம 1 டே 6 1 மந்த்து பெருசு மூணுமே கொடுத்துட்ருக்கோம் நம்ம சைஸ் தகுந்த மாதிரி. அதே மாதிரி எல்லா டிரான்ஸ்போர்ட்டும் அதே மாதிரி தாங்க. கருங்கோழி விட்டுருங்க. இப்போ ஃபேன்சி பாருங்கள். ஃபேன்சி வந்து இந்த புறா போல் காலில் முடி வருது பார்த்தீங்களா?
புறா போல் காலில் முடி இருக்கும், போலீஸ் மாதிரி தலையில் ஸ்பைக் இருக்கும், முடி வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். கோழி வளர்க்க ஆசையாக இருக்குது, ஆனால் கோழி வளர்க்க இடம் இல்லை, என்னால் மாடியில் தான் வளர்க்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் இந்த கருங்கோழி இந்த ஃபேன்சி கோழி ரெண்டும் வளர்க்கலாம். ஃபேன்சி கோழி வந்து வீட்டுக்குள்ளேயே வளர்க்கலாம். சாணம் அதிகமாக போட, புறா சாணம் எந்த அளவு போடுங்களோ அந்த அளவு கம்மியாக தான் போடும். அந்த மாதிரி தான் அது ஃபேன்சி ஐட்டம் பாருங்க. அதில் ஃபேன்சிலே சில்பா மாதிரி முடி எப்பயுமே சிலுத்துட்டே இருக்கும், முடி சிலுத்த மாதிரி இருக்கும். நீ தண்ணியில் போட்டு எடுத்தால் கூட அழகுக்காக வீட்டில் இந்த எனக்கு கோழி வளர்க்க ஆசை, போட்ஸு செட் ஆகலை, கோழி மட்டும் வீட்டிலே வச்சு வளர்க்குறேன், போட்ஸ் பறந்து போயிடுதுன்ற பட்சத்தில் இதை நீங்கள் வளர்க்கலாம், சூப்பராக இருக்கும். அதேமாரி சேம் நல்லா ஃபுல்லாகவே நாட்டுக்கோழி மாதிரி முடி நார்மலாக நம்ம நார்மல் நாட்டுக்கோழி மாதிரி வரும். தலை ஸ்பைக்கு காலில் இது வரும், முடி வரும், பெல்ஸ் சூப்பராக இருக்கும் பாருங்க கோழி. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு டீட்டெயில் வேணுனாலும் வீடியோ கீழே மென்ஷன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி பேசுகிறேன். இல்லை இனி எங்களுக்கு எனி டைம் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். அடுத்து பார்க்க போகிறது வந்து வான்கோழிங்க. வான்கோழி வந்து கறிக்காக யூஸ் பண்ணலாம், முட்டைக்காக யூஸ் பண்ணலாம். வான்கோழி வந்து கறிக்காகனா பொட்டைக்கோழி வந்து மேக்ஸிமம் 4 கிலோ வரும், சேவல் வந்து 10 கிலோ வரையும் வரும். உங்களுக்கு வான்கோழி வளர்த்தா என்னென்ன பெனிஃபிட்னு சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. வான்கோழி வந்து கறிக்காக யூஸ் பண்ணலாம். மற்றபடி வீட்டை அழகுக்காக ஒரு நாலுன்னா மயில் மாதிரி தோகை விரிச்சிட்டு, மயில் எல்லாம் இப்போ வளர்க்க முடியாது, அதனால வான்கோழி வளர்க்கலாம். மயில் மாதிரி தோகை விரிச்சிட்டு வான்கோழி சூப்பராக வருங்க. அப்புறம் வான்கோழி சேவல் 10 கிலோ வரையும் வரும். உங்களுக்கு தீபாவளி டைமு, கிறிஸ்மஸ், ரம்ஜான் இந்த மாதிரி டைம் எல்லாம் உங்களுக்கு ஒரு கோழி வந்து கிலோ 300 to 400 வரையும் போதுங்க. இப்போ வந்து நார்மல் டைம் வந்து கிலோ வந்து 250 ரூபா கொடுத்துட்டு இருக்குங்க. மற்ற டைம் 300 400 போயிட்டு இருக்கு. மற்றபடி உங்களுக்கு இது முட்டையும் சரி, 6 ஆகும், 1 day 6 சரி, 1 மந்த் 6 சரி, உங்களுக்கு இல்லை 3 மந்த் 6 இல்லை கறிக்காக வேணும், உங்களுக்கு எப்படி வேணாலும் நான் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
ப்ரோ, இப்போ உங்களோட 7 வகையான கோழி வந்து நீங்கள் நிறைய விவசாயிகள் மற்றும் இல்லத்தரசிகள்லாம் வளர்த்துட்டு வராங்க கோழியில் ஆர்வம் காட்டி. ப்ளஸ் வந்து ஒரு முதியோராக இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அவங்க டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி வளர்த்து அதை ஒரு லாபமாக பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வகையான பீப்புள்ஸ் வந்து இப்போ வளர்த்துட்டு வராங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கோழி வந்து வெரைட்டிஸ் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க தருமபுரியில். ஸோ இப்போ வந்து இவ்வளோ கோழிகள் வந்து பண்ணுறீங்க, கிட்டத்தட்ட வந்து நிறைய ஊருக்கு வந்து இந்தியா முழுவதும் வந்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணுறப்போ இன்னும் பெஸ்ட்டாக மக்களுக்கு வந்து எதனா ஆஃபர் மாதிரி பண்ணி தர முடியுமா நம்ம சேனல் வாடிக்கையாளர்?
அதான் ப்ரோ சொன்னேன் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் வீடியோ, நான் உங்களுக்கு யாரும் கொடுக்காத முடியாத ஒரு ஆஃபர் தரேன், தருமபுரியில் இல்லை தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் தரேன்னு சொல்லிட்டு 500 கோழி எடுத்தால் 120 முட்டை வைக்க இன்குபேட்டர் ஃப்ரீயாக தரேங்க.
சரி.
இங்கே பாருங்கள், எல்லாமே பக்கா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ சரி சரி. அந்த கோழி வளர்த்து அவங்க இதில் அப்படியே பயன்படுத்திக்கிற மாதிரி.
ஆமாம், இப்போ 500 கோழி வாங்குறாங்கன்னா அவங்க உற்பத்தி பண்ணணும், எங்களுக்கு இன்னும் உற்பத்தி பண்ணணும், நாங்கள் அதால பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் இது இருக்குது.
சரி சரி. இந்த இன்குபேட்டர் பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
இந்த இன்குபேட்டரை பொறுத்தவரையும் நீங்கள் 120 முட்டை வைக்கலாம். வச்சு ஃபுல்லாக லைட் செட்டிங்கோட பக்காவாக வந்துடும் உங்களுக்கு. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் கரண்ட்டு போனாலும் 2 நாள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கரண்ட்டு போனாலும் 2 நாள் பிரச்சனை இல்லை, பக்காவாக இருக்கும். அதே மாதிரி 300 கோழி இன்குபேட்டர் இங்கே இருக்குது பாருங்கள். 300 கோழி வாங்கினா 50 முட்டை வைக்க இன்குபேட்டர் ஃப்ரீயாக தரும்.
சரிங்க ப்ரோ. இப்போ இந்த இன்குபேட்டர்லாம் எவ்வளோ மதிப்பு வரும் ப்ரோ அமௌண்ட்டாக பார்த்தா?
ப்ரோ உங்களுக்கு இந்த 300 கோழி எடுத்தால் 50 முட்டை வைக்கிற இன்குபேட்டர் ஃப்ரீயாக தரேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? இதுவே கிட்டத்தட்ட ஒரு 2100 ரூபா வருது ப்ரோ. இதுவே நாம் யாரும் கொடுக்க முடியாத அளவு கம்மி ரேட்டுக்கு இதுக்கு ஆஃபரில் கொடுக்குறோம் ப்ரோ.
சரிங்க ப்ரோ.
நம்மக்கிட்ட வாங்குற கஸ்டமருக்கு உழவின்றி உணவில்லை அந்த சேனல் சப்ஸ்கிரைப் உங்கள் சப்ஸ்கிரைப் சார்பாக கொடுக்குறோம் ப்ரோ. உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம உங்கள் பேரை சொல்லி வரவங்களுக்கு ஃப்ரீயாக தரோம் ப்ரோ.
சரிங்க ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. இது எவ்வளோ மதிப்பு வரும் ப்ரோ இந்த பெரிய இன்குபேட்டர்?
இது 120 முட்டை வைக்கிறது 3 ரூபா வருது ப்ரோ.
3000 கிட்ட வருது.
3000 வருது.
சரிங்க
500 கோழி எடுக்கிறாங்க. நம்ம கஸ்டமர் இன்னும் நம்மளுக்கு இன்னும் என்கரேஜ் ஆகுன்றதுக்காக நம்ம கொடுக்குறோம் ப்ரோ.
சரிங்க ப்ரோ. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணுறது ரொம்பவும் கோழி வளர்க்குறவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கிற விதத்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கும் வந்து நீங்கள் காமிச்ச கோழிகள் எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து ஒரு தரமான குவாலிட்டியாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு நேரில் பார்க்குறப்போ.
ப்ரோ நாம் தரமாக பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ. அதேமாரி நம்ம இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற தரம் வந்து எல்லாருக்கிட்டையும் போகணும், எல்லாருக்கிட்டையும் சேரணுன்றதுக்காக தான் நம்ம வீடியோ பப்ளிசிட்டி பண்ணிடுது. மற்றபடி எதுவும் நம்ம சப்ஸ்கிரைப் ஆகலாம் பண்ணல கிடையாது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
பக்காவாக கோழி வரும்.
சரிங்கண்ணா. இப்போ மிக முக்கியமானது, இப்போ நீங்கள் நிறைய இந்தியா ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ அப்போ டிரான்ஸ்போர்ட் வந்து எப்படி பண்ணுறீங்கண்ணா?
டிரான்ஸ்போர்ட் நம்மக்கிட்டே வண்டி இருக்குது பாருங்கள்.
சரிங்கண்ணா.
கிட்டத்தட்ட அந்த வண்டியில் வந்து 3000 to 3500 கோழி ஏற்றலாம். 3000 கோழி.
பல்காக கேட்குறவங்களுக்கு இந்த வண்டியில் எடுத்துகிட்டு போகிறீங்க.
ஆமாம், பல்காக இப்போ ஒரு 500 பீஸ் மேலேனாலே இந்த வண்டி வந்துடும். இல்லை 500 கீழே எனக்கு வேணும், ஒரு 300 பீஸ் 400 பீஸ் வேணும்னா ஜி டவுன் ஒன்று இருக்குது.
சரிங்கண்ணா.
அதுவும் நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணுறேன். அந்த வண்டி இப்போ வண்டி வாடகை போயிருக்கு.
சரி சரி
இல்லை உங்களுக்கு 100 கோழி தான் வேணும் அப்படின்ற பட்சத்தில் 100 கோழி தான் வேணுன்ற பட்சத்தில் அதுக்கு பைக் ஒன்று இருக்குது, கொடுத்துட்றோம். இல்லை எங்களுக்கு கம்மியாக ஒரு 40 பீஸ் 50 பீஸ் போதும்ப்பா அப்படின்னு சொல்கிறீங்களா, உங்களுக்கு பஸ் மூலியமாவோ ட்ரெயின் மூலியமாவோ எல்லாமே சேஃப்டியாக உங்களுக்கு வரும். பாக்ஸ் இப்போ காட்டன் பாக்ஸ் போட்டு வச்சு பக்காவாக போட்டு கொடுத்துருவோங்க.
சரிங்க ப்ரோ. ஓ, பாக்ஸ் போட்டு அந்த கோழியை டெலிவரி பண்ணுவீங்க.
ஆமாம், பாக்ஸ் போட்டு, ஏன்னா காத்தோட்டம் இருந்தால் கோழி நல்லா ட்ராவல் வச்சுருக்கும்.
ஸோ வழியில் எதனா டேமேஜ் ஆனாலும் ரீஃபண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக ப்ரோ. நீங்கள் இப்போ போயிட்டு நீங்கள் பார்சல் எடுக்கும் போது நீங்கள் ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணால் போதும். மற்றபடி உங்களுக்கு எது நான் இதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு ரீஃபண்ட் ப்ரோ.
சரி சரிங்க ப்ரோ.
அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. இல்லை இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கோழி வேணுமோ அதில் எக்ஸ்ட்ரா போட்டும் கொடுத்துருவாங்க.
சரிங்க ப்ரோ. இப்போ வந்து 300 500 கோழி வாங்குறவங்களுக்கு இது சொன்னீங்க.
Offer bro.
அது அந்த 7 ரகத்துக்குமே எது வாங்கினாலும்.
7 ரகத்துக்குமே உண்டு ப்ரோ.
சரிங்க ப்ரோ. அதை தாண்டி இப்போ ஒரு சிலவங்க வீட்டு தேவைக்கு 100 வளர்ப்பாங்க, அவங்களுக்கு எதனா ஆஃபர் இருக்குமா?
இருக்குது ப்ரோ, கன்ஃபார்ம் இருக்குது ப்ரோ. அவங்களுக்கு இப்போ 300 கோழி வளர்க்குறவங்க இருக்குது, எனக்கு 100 கோழி போதும் ப்ரோ, எனக்கு ஏதோ ஆஃபர் இல்லையான்னு கேட்டால் இருக்குது ப்ரோ. அவங்களுக்கு 10 கோழி எக்ஸ்ட்ரா போட்டு தருவோம். அவங்க எந்த ரகத்தில் எடுக்கிறாங்களோ அந்த கோழிக்கு 10 கோழி எக்ஸ்ட்ரா போட்டு தரேன் ப்ரோ.
100 கோழி ஆர்டர் பண்ணால் 110 கொடுக்குறீங்க.
110 கொடுக்குறேன் ப்ரோ.
சரிங்க ப்ரோ.
யாரும் கொடுக்க முடியாது, கம்மி ரேட்டு கொடுக்குறேன் ப்ரோ. ஆஃபர் இந்த ஆஃபர் யாருமே பண்ண மாட்டாங்க ப்ரோ. அந்த அளவுக்கு கம்மி பண்ணி போட்டு தரேன் ப்ரோ.
ஸோ பார்க்கும் நேயர்களுக்கு வந்து ஒரு அனைத்து வகையான கோழிகளும் நீங்கள் ஒரே இடத்துலேயே வாங்கிக்கலாம். ப்ளஸ் வந்து ஒரு தரமான கோழியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வாங்கி பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அது வந்து ஃபீல் பண்ண முடியும். ப்ளஸ் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எல்லாமே ஒரு கிட்ட வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் தான் இவர். ஸோ அப்படின்றதுனால தான் நம்ம சேனலுக்கு வந்து நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இந்த இன்குபேட்டரோட கான்செப்ட்டும் நமக்கு சொல்லியிருந்தார். ஸோ இந்த இன்குபேட்டரும் வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. அவரோட கான்டாக்ட் நம்பர் ப்ளஸ் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குது. அது இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு கான்டாக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. டெலிவரி உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அண்ணனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரோ, நம்ம சேனலில் நீங்கள் வீடியோ போட்டதுக்கும் எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிக்கிறோம்.
நன்றி ப்ரோ.